எடையில் யார் கூடுதலாக இருக்கிறார்களோ அவர்களே தென்பொதிகையை தணிக்க போனோம்னார்.
ஓ, திராட்சை நிற்கும் போது இடம் வந்து யாரு கூட பார்க்கணும் பத்தியலா?
இது நல்ல ஐடியா தான்.
யாரு கூட இருக்கா, யாரு குறையா இருக்கா,
அப்போ தராசு அடிப்பதற்கு உடனடியாக ஏற்பாடுகளை செய்தார்.
அங்க அதுக்கு சிறப்பு நடக்கு.
விஸ்வகர்மா ஒரு தராசு அடித்தார்.
ஆமா.
ஒரு தராசுல ஒரு பக்கத்துல இந்த துலாபாரம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேரு.
ஆ துலாபுரம் எடைக்கு எடை கொடுக்கலாம்.
அதுதான் தராசு.
அது கோயிலுக்கு போய் எடைக்கு எடை விட்டு கொடுப்பாங்க.
மொத்தத்திலே தராசுக்கு பேரு துலாம் தானே.
ஆமா, உண்மைதானே?
ஒரு பக்கத்துல எடை ரொம்ப குறைவா உள்ள இரும்பு தட்டை அடித்தார்.
ஆமா,
இன்னும் ஒரு பக்கத்துல எடை ரொம்ப கூடுதலா உள்ள இரும்பு தட்டை அடித்தார்.
நல்லா நச்சு தவிடா இழைச்சி.
முப்பத்தி முற்கோடி தேவ முனிவர்கள் எல்லோர்களுமே எடை குறைவா உள்ள இரும்பு தட்டில் வந்து உட்கார்ந்து நிறுத்து பார்த்தாங்க.
ஆமா,
எடை கூடலை. அகஸ்திய முனிவர் பார்த்தார், இவங்க எல்லாரும் உட்கார்ந்ததுல போய் நாமல் உட்காருவதா என்று எடை ரொம்ப கூடுதலா உள்ள இரும்பு தட்டில் வந்து உட்கார்ந்தார். அவர் இருக்கும் திராசு ரொம்ப வெயிட்டா இருக்கு. விஸ்வகர்மா அகஸ்தியரை அழைத்தார். இத்தனை பேரும் நிறுத்து பார்த்தா யாரும் எடையில கூடுதல் இல்லையே, நீர் உட்கார்ந்த உடனே திராசு இவ்வளோ வெயிட்டா இருக்க, உலகத்தை சமநிலைப்படுத்தணுமானா நீர் தான் போகணும்னா. சிவசிவா, அம்மையப்பா, என்ன இது ஒரு அநியாயம்?
சிவா இல்ல என்ன அநியாயம்?
இத்தனை பேரும் இருந்து நிறுத்து பார்த்தார்கள், எடை கூடல. நான் உட்கார்ந்ததுனால் எப்படி இந்த எடை கூடுனது?
அப்ப என் நேரம் காலம் அப்படி இருக்கா?
திராசை பார்த்தார், தராசு கள்ளத்தராசு.
எவனா தகடை வந்து நல்லா கூடுதல் அடிச்சு இரும்பு எவனை வெயிட் கிரைண்ட் முடியும் என்ன?
விஸ்வகர்மா, அம்மையப்பன் திருக்கல்யாணத்தை காண விடாமல் பூலோகம் அனுப்புவதற்காக செய்த சூழ்ச்சி இது.
ஆமா,
நீ என்னை பூலோகத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று எண்ணத்தோடு நீ கள்ளத்தராசு அடித்திருக்கிறாயே, நீ இருந்து அடிக்க உனக்கு பறந்து போகும் என்று சாபம் கொடுத்தாராம்.
அடிச்சிருக்கியா? ஓ, சாபத்தே கொடுத்தாரா?
பிற விஸ்வகர்மா சும்மா விடுவாங்களா?
அது எப்படி விடுவாரு?
பிரம்மாவுக்கு சமமா உள்ளவங்க இல்லை, அவர்கள் சாபம் கொடுத்தாலும் பலிக்கும் பாருங்க.
ஆமா, பலிக்குமே.
அகத்தீஸ்வரா, எங்களுக்கு இருந்தடிக்க பறந்து போகணுமே, ஆனா நீர் தென்பொதிகை தணிக்க எங்கு சென்றாலும் உம்மை தனியாக வந்து யாவரும் வணங்க வரமாட்டார்கள்.
என்ன பண்ணுமனா? சரி, யாரும் கும்பிட மாட்டாங்க.
நீர் இருக்கும் இடமெல்லாம் வண்டு தும்பிகள் அடைந்து பாலடைந்த வனமாகி ரீம்கார சத்தத்தோடு வீற்றிருப்பீர் போரும் அப்படின்னு அவர் சாபத்தை கொடுத்தார்.
போறோம் போறோம் போறோம். ஆமா, கொண்டு என்ன
அதையும் ஏற்றுக்கொண்டு, பரம்பொருளே, அம்மையப்பன் கல்யாணத்தை இனி நான் என்று காண்பேன்.
என்னை போய் பார்க்க என்ன?
அகத்தீஸ்வரா, நீ தென்பொதிகையை தணிக்க செல்லும் வழியிலே குற்றாலத்திற்கு மேலே சித்ரா நதி திரிகூட மலை என்று ஒன்று சொல்லக்கூடிய செண்பகாதேவி என்ற ஒரு ஆலயம் இருக்கு.
ஆமா, சரி, இருக்கு இருக்கு.
அங்கே நீ அமர்ந்திருக்க வேண்டும்.
ஆமா,
அங்கே நீ அமர்ந்திருந்தையானா சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி இரவு பன்னிரண்டு மணிக்கு எனக்கும் பார்வதிக்கும் கல்யாணம்.
சொன்னா ஏ இப்ப பன்னிரெண்டு மணிக்கெல்லாம் கல்யாண நாள்.
இங்கு நடக்கும் கல்யாணத்தை அங்கு நடப்பதாகவே நீ காட்சி கண்டு களிக்கலாம்னார்.